வணக்கம் மக்களே. எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கோவில் பாருங்க. நம்ம வந்து இப்போ மகாபலிபுரத்தில் இருக்கிறோம். மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய மகிஷாசுர வர்த்தினி அப்படிங்கிற ஒரு கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்தில் வந்து குடையப்பட்ட ஒரு குடவரை கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சியில் இருக்குங்க. இங்கே பாருங்க, பாறைகளுடைய உச்சியில் இருக்குது. நீங்கள் இங்கிருந்து பார்க்கும்போது பாருங்க, ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? லைட் ஹவுஸ் தெரியுது. அப்படியே அந்த மகாபலிபுரத்துடைய ஒரு நல்ல 360 டிகிரி வியூ கிடைக்குது. இங்கே இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் வந்து நல்லா மேலே ஏறி வரணும். மேலே ஏறி வந்தால் தான் இந்த கோவிலை வந்து ரீச் பண்ண முடியும். இவ்வளோ உயரத்தில் ஒரு அற்புதமாக ஒரு பாறையை குடைஞ்சி இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆர்கிடெக்சர் வந்து அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் அப்படின்னாலே உங்களுக்கு 6ஆம் நூற்றாண்டு முதல் 7ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் செதுக்கப்பட்ட பல குடவரை கோவில்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எல்லோரா குகைகள் செதுக்கப்படுவதற்கு முன்பே செதுக்கப்பட்டவை இதெல்லாம். ஸோ அதாவது மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்களுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரா குகைகள்லையும் வந்து பார்க்க முடியும். ஸோ எல்லோரா குகைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோடியாக மகாபலிபுரம் தான் இருந்திருக்குது. ஸோ பல்லவ மன்னர்களுக்கு ஒரு பிக் சல்யூட்டுங்க.